அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் பக்ரா சூராவுடைய வசனம் நேற்று அலிஃப் லாம் மீம் என்ற வார்த்தைக்கு பார்த்தோம். இப்பொழுது தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், இதனுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். தாலிக்கல் கிதாப் என்ன அர்த்தம்? இந்த வேதம் என்பதாக அர்த்தம். தாலிக்கல் கிதாப், இந்த வேதம் என்பதை சுட்டிக்காட்ட மூலத்தில் தாலிக்கல் கிதாப் என்னும் சொற்றொடர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையில் இதற்கு அந்த வேதம் என்றே பொருள். இருப்பினும் வேதம் அருகிலேயே இருப்பதால் இதற்கு இந்த வேதம் என பொருள் கூறப்படுகிறது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அரபுகள் சுட்டுப்பெயர் சொற்களான ஹாதா இது மற்றும் தாலிக் அது ஆகிய இரண்டையும் தொலைவு அண்மை என்று வேறுபடுத்தாமல் ஒன்றை மற்றொன்றின் இடத்தில் பயன்படுத்துவதுண்டு. இது அரபுகளின் வழக்கில் அறியப்பட்ட ஒன்றுதான். இந்த அடிப்படையிலேயே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்கள். எனவே தாலிக்கல் கிதாப் என்பதற்கு இந்த வேதம் என்றே பொருள் கொள்ள வேண்டும். இவ்வசனத்தில் இந்த வேதம் என்று பொருள்படும் தாலிக்கல் கிதாப் என்பதில் உள்ள அல் கிதாப் என்னும் சொல் குர்ஆனையே குறிக்கின்றது. தௌராத் மற்றும் இஞ்சில் போன்ற முன்வந்த வேதங்களையே இது குறிக்கிறது என்று சிலர் கூறுவர். இவர்கள் தமக்கு அறிவில்லாத ஒன்றில் வலிய சென்று தலையிடும் வீண் முயற்சியில் மூழ்கி தமது நோக்கத்தை தொலைத்து விட்டவர்கள் ஆவார்கள் என கூறுகிறார்கள். அப்ப தாலிக்கல் கிதாப் என்பதற்கு என்ன அர்த்தம்? இந்த வேதம். அல்லாஹ் முதல் வார்த்தையை பேசுறான் பாருங்க, இந்த வேதம். அடுத்து என்ன வருது? லா ரைப. சரி, ரைப் என்றால் என்ன? சந்தேகம் என்று அர்த்தம். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. லா ரைபுன்னா லான இல்லை என்று அர்த்தம். அப்ப லா ரைப் அப்படின்னு சொன்னா சந்தேகமே இல்லை. எதிலே? தாலிக்கல் கிதாப், இந்த கிதாபிலே எந்த சந்தேகமும் இல்லை என்று பொருள்படும் லா ரைப ஃபீஹி எனும் வசன தொடரில் உள்ள ரைப் என்னும் சொல்லுக்கு சந்தேகம் என்று பொருள். நபி தோழர்களில் பலர் இவ்வாறே அறிவித்துள்ளனர். இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று இப்னு அபி ஹாத்திம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். யார் இந்த இப்னு ஹாத்திம் ரஹமத்துல்லாஹி அவர்கள்? இவர்களுடைய முழு பேர் அப்துல் ரஹ்மான் பின் அபி ஹாத்திம் முஹம்மது பின் இத்ரீஸ் அர் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி. ஹதீஸ் கலை நிபுணராகவும் நம்பத்தகுந்தவர்களாகவும் விளங்கியவர்கள். பல நூல்கள் எழுதியுள்ளார்கள்.
ஓகே, இந்த ரைப் என்னும் சொல்லுக்கு குறை கூறல் என்று பொருளும் உண்டு. கவிஞர் ஜமீல் கூறுகிறார். யார் இந்த கவிஞர் ஜமீல்? உமையா காலத்துடைய காலத்தில் வாழ்ந்த கிபி எழுநூற்றி ஓராம் ஆண்டு காலகட்டத்தில் வாழ்ந்து மரணித்த ஒரு நபர். என்ன எழுதுறாங்கன்னா, புசைனா சொன்னால் ஒரு கவிதை கொண்டு வராங்க. ஜமீலை, என்னை குறித்து நீர் குறை சொன்னீர், நான் சொன்னேன் நாம் இருவருமே குறை சொல்பவர்கள் தாமே. தேவை என்னும் பொருளில் ரைப் என்னும் சொல் வழங்கப்படுகிறது என்பது என கவிஞர் சொன்னார். எங்களின் எல்லா ரைப், அதாவது தேவைகளையும் திகாமா மற்றும் ஹைபரில் நிறைவேற்றிவிட்டு எங்களின் வாட்களுக்கு ஓய்வளித்தோம். ஆக இந்த வேதம் இறைவனால் அருளப்பெற்றது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பது வசனத்தின் பொருளாகும். இது அகிலத்தாரின் அதிபதியிடமிருந்து அருளப்பெற்ற வேதமாகும், இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்கிற குர்ஆன் வசனம் இக்கருத்தையை அறிவிக்கின்றது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. லா ரைப ஃபீஹி என்பது சொல்லளவில் ஒரு தகவல் வாக்கியமாக இருந்தாலும் பொருளில் விலக்கல் வினையாகும். அதாவது இதில் எந்தவித சந்தேகமும் கொள்ளாதீர்கள் என மனிதர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு விரி விவரிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். ஐயமும் தெளிவும். இது இரையச்சமுடையோருக்கு நேர்வழி காட்டுகின்றது எனும் தொடர் குர்ஆன் இரையச்சம் உடையோருக்கு மட்டுமே நேர்வழி காட்டும் என்று குறிப்பாக உணர்த்துகிறது. இதை பின்வரும் வசனங்களும் உறுதி செய்கின்றன. இவ்வேதமானது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நோய் நிவாரணியாகவும் உள்ளது என நபியே நீர் கூறுவீராக என குர்ஆனிலே நாற்பத்தி ஓராவது வசனத்திலே நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். இறை நம்பிக்கையாளர்களுக்கு அருளாகவும் நிவாரணியாகவும் உள்ளதை குர்ஆனில் நாம் அருளியுள்ளோம் என்பதாக பதினேழாவது வசனத்திலே எண்பத்தி இரண்டாவது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் இவை போன்றே பல வசனங்கள் குர்ஆன் மூலம் இறை நம்பிக்கையாளர்களே பயனடைவர் என்று காட்டுகின்றனர். அப்படியானால் குர்ஆன் அனைத்தும் மக்களுக்கும் நேர்வழி காட்டாதா என்கிற கேள்வி பிறக்கிறது. அதன் பதிலாவது, குர்ஆனை பொறுத்தமட்டில் அது அனைவருக்கும் நேர்வழி காட்டிதான். ஆனால் குர்ஆனால் பயன் பயனடைவோர் நல்லவர்கள்தான். இதையே மற்றொரு வசனத்தில் இந்த குர்ஆன் நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் அருளாகவும் அமைந்துள்ளது என குர்ஆனிலே பத்தாவது வசனத்திலே ஐம்பத்தி ஏழாவது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது இறைச்சமுடையோருக்கு வழிகாட்டும் ஒளியாகும் என்று பொருள். இதை விரிவுரையாளர் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இப்போ பாருங்க, இப்போ நம்ம என்னென்ன படிச்சிருக்கோம்னு கேட்டால், லா ரைப ஃபீஹி தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹி. அடுத்து பாருங்க, ஹுதல் லில் முத்தக்கின், ரெண்டு வார்த்தை இருக்கு. அப்போ இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை படிச்சிட்டோம். இது வந்து நேர்வழி காட்டியா இருக்கு. யாருக்கு? ஹுதன், ஹுதா. அந்த ஹுதாங்கிற அந்த நேர்வழிக்கு மட்டுமே இமாம் அவங்க ஒரு அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. பாருங்க, நேர்வழி என்பதை சுட்டி காட்ட மூலத்தில் ஹுதா என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு நேரான பாதை என்று பொருள். சில வேளைகளில் உள்ளத்து நிலைக்கும் இறை நம்பிக்கை எனும் பொருளில் இச்சொல் பயன்படுத்துவதுண்டு. இதன்படி மக்களில் உள்ளங்களில் இறை நம்பிக்கை நிறைபெற செய்யும் ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உண்டு. மனிதர்களில் இத்தகைய நேர்வழியை அளிக்க இயலாது. பின்வரும் வசனங்கள் இதை உறுதி செய்கின்றன. நபியே, நீங்கள் விரும்பியவர்களை எல்லாம் நேர்வழி சேர்க்க உங்களால் இயலாது. எனினும் அல்லாஹ் தான் தான் நாடியவர்களை நேர்வழியில் சேர்க்கின்றான். சுப்ஹானல்லாஹ். அவர்கள் நபி நபிசாஸ்ல அவங்க நாடினாலே என்ன செய்ய முடியாது, நேர்வழிப்படுத்த முடியாது. அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்க தான் நேர்வழிப்பட முடியும். அப்போ அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கான்னா நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியம், இன்னும் அல்லாஹ்வுக்கு எவ்வளோ பெரிய நம்ம சுக்குர் செய்யணுங்கிறத நம்ம ஒவ்வொரு முஸ்லீமும் நம்ம அந்த கலிமாவை கொண்டு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நபியே, அவர்கள் நேர்வழியில் சேர்ப்பது உங்களின் பொறுப்பு அல்ல, அல்லாஹ்வே தான் அல்லாஹ்வே தான் நாடியவர்களை நேர்வழியில் சேர்க்கிறான் என பிறொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான். இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், எவரை அல்லாஹ் தவறான வழியில் சேர்த்து விடுகின்றானோ அவரை நேரான வழியில் சேர்ப்பவர் எவரும் இருக்கீங்கிறீங்களா என்பதாக குர்ஆனில் ஏழாவது சூறால நூற்றி எண்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கேட்கிறான். உண்மையை விளக்கிச் சொல்லி அதை அடையாளம் காட்டுவதற்கும் ஹுதா என்பர். பின்வரும் வசனங்களில் இதே வழிகாட்டல் என்னும் பொருளில்தான் இச்சொல் ஆளப்படுகிறது. நபியே, நிச்சயமாக நீங்கள் நேரான வழியை காட்டுகிறீர். ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் ஒரு நேர் வழிகாட்டி உண்டு. சமூக கூட்டத்தாருக்கு நாம் நேர் வழி காட்டினோம், ஆனால் அவர்களோ நேர்வழியை விடுத்து இருளையே விரும்பினார்கள். பாருங்க சகோதரர்களே, இப்போ நம்ம இது எதுக்கு நம்ம பார்க்குறோம்? அந்த முதல் அத்தியாயத்தில் வருது பார்த்தீங்களா, தாலிகல் கிதாபு லா ரைப, இந்த குர்ஆன்ல எந்த சந்தேகமும் இல்லை. ஃபிஹி ஹுதல்லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டுது. அந்த நேர்வழிக்கு மட்டும் இப்போ நம்ம ஒரு எவ்வளோ பெரிய விளக்கத்தை படித்தோம். என்ன முத்தகீன் என்ற வார்த்தை இருக்கு, அதோட விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். முத்தகீன் அப்படின்னு சொன்னா இறையச்சம் உடையோர்கள், இறையச்சம் கொண்டவர்கள் என்பது அர்த்தம். சரி, யார் அந்த இறையச்சம் உடையவர்கள்? இறைவனுக்கு இணை வைப்பதை கைவிட்டு இறை வழிபாட்டில் ஈடுபாடு கொண்டுள்ள இறை நம்பிக்கையாளர்கள் தான் இறையச்சம் உடையோர்கள், முத்தகீன் ஆவார்கள் என இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இறைவனால் விதிக்கப்பட்டவற்றை நிறைவேற்றி விலக்கப்பட்டவற்றை தவிர்த்து கொள்பவர்களே இறையச்சம் உடையோர் என ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். பாருங்க, அந்த வாக்கியத்தை மட்டும் படிக்கிறேன். இறைவனால் விதிக்கப்பட்டவற்றை நிறைவேற்றி விலக்கப்பட்டவற்றை, அதாவது ஹராமாக்கப்பட்டவற்றை தவிர்ந்து கொள்பவர்களே இறையச்சம் உடையோர்கள் என ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுறாங்க. அப்போ இந்த குர்ஆன் சந்தேகமும் இல்லை நேர்வழி காட்டுன்னு கேட்டால் அல்லாஹ் ஹராமாக்கியதை விட்டுட்டு அல்லாஹ் ஹலால் ஆக்கியது பக்கம் திரும்பக்கூடியவர்கள் தான் இந்த குர்ஆனை கொண்டு என்ன செய்வாங்க, நேர்வழி பெறுவாங்க.
மறைவானவற்றை நம்பி பாருங்க, இன்னொரு விளக்கம் வருது பாருங்க. அந்த முத்தக்கீன் யார் விளக்கம்? மறைவானவற்றை நம்பி தொழுகையை கடைபிடித்து நாம் வழங்கிய செல்வத்திலிருந்து பிறருக்கு செலவும் செய்து வருகிறவர்கள் என்று குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் மூ இரண்டாவது சூரா மூன்றாவது அத்தியாய வசனத்தில் அல்லாஹ் யாரை குறிப்பிடுகின்றானோ அவர்கள்தான் இறையச்சமுடையோர் என கத்தாதா ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். மேற்சொன்ன எல்லா கருத்துக்களுமே இவ்வசனம் பொருந்தும் என்பது இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களது முடிவாகும். நபிமொழி ஒன்று அன்னலாரின் கூற்றை உறுதி செய்கிறது. பாவமான ஒரு செயல் மீது கொண்ட எச்சரிக்கை உணர்வால் பாவமில்லாத ஒன்றையும் கைவிடாத வரை ஒருவர் இரையச்சமுடையோரின் தகுதியை எட்ட முடியாது என கூறுறாங்க. இப்னு மாஜா திர்மிதியில பதிவு செய்யக்கூடிய சஹீஹான ஹதீஸ். அப்ப இரையச்சம் என்பதை குறிக்கும் தக்வா என்னும் சொல் விகாயத், அதாவது பாதுகாத்து கொள்ளல் என்னும் வேர் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். வெறுக்கத்தக்க செயலில் இருந்து ஒருவர் தம்மை தற்காத்து கொள்வதே தக்வா என்பதன் அடிப்படையாகும். ஒரு கவிஞர் கூறுறாரு, அவள் அணிந்து கொண்டால் முகத்திரை மீறி தாக்கியது கோரவையில் தவிர்த்து காத்தது அவள் தளிர்கரம் என்ற ஒரு கவிதை இங்க கொண்டு வராங்க. பாருங்க, உமர் அலி அல்லா அவர்கள் சொல்றாங்க, தக்வா என்றால் என்ன என்று உபை இப்னு காபர் அலி அல்லா அவரிடம் கேட்டபோது உமர் அலி அல்லா அவர்கள் தக்வா என்றால் என்ன என்று உபை இப்னு காபர் அலி அல்லா அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. உமர் அலி அல்லா உபை இப்னு காபர் கேட்குறாங்க. அப்போ உபை இப்னு காபர் அலி அல்லா அவங்க சொல்றாங்க, யார் இந்த வார்த்தை கேட்குறது? யார்? அமீருல் முஃமினீன். யார்கிட்ட கேட்குறான்? தன்னுடைய தோழர் நப்சாஸ் அவங்களுடைய இன்னொரு தோழர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த உபை இப்னு காபர் அலி சொல்றாங்க, முட்கள் நிறைந்த பாதையில் நீங்கள் நடந்ததுண்டா என உமர் அலி பார்த்தா அவங்க கேட்குறாங்க. ஆம், நடந்துள்ளேன் என்று உமர் அலி அல்லா அவர்கள் பதில் சொன்னார்கள். அப்போது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று மறுபடியும் உபை பின் காபர் அலி அல்லா அவர்கள் கேட்க, சிரமப்பட்டு எச்சரிக்கையோடு நடந்தேன் என்று உமர் அலி அல்லா அவர்கள் கூறினார்கள். அந்த எச்சரிக்கை உணர்வோடு தீமைகளிலிருந்து விலகி வாழும் நிலைதான் தக்வா ஆகும் என்று உபை பின் காபர் அலி அல்லா அவர்கள் சொன்னார்கள். பாருங்க, அந்த ஹுதல்லில் முத்தக்கின் இந்த குர்ஆன் யாருக்கெல்லாம் வழிகாட்டுன்னு கேட்டா, முள்ளு கிடக்கிற பாதையில ஒருத்தர் எப்படி காலை பார்த்து பார்த்து வச்சு நடப்பாரோ அதுபோல ஹராமி ஹலா ஹலாலையும் பேணக்கூடியவருக்குனால தான் இந்த குர்ஆன் என்ன செய்யும், ஹுதன் நேர் வழியாக இருக்கும். அப்ப இதே கருத்தை கவிஞர் இப்னு முஅத்தஸ் முஅத்தசு பின்வரும் தமது கவிதையில் வெளிப்படுத்தியுள்ளார். விட்டுவிடு சிறுபெரும் பாவங்கள் முற்றிலுமாய் அதுவே இரையச்சம் செயல்படு முட்களின் பூமியில் நடப்பவன் போல் மிகுந்த எச்சரிக்கையாய் கரு கருதி விடாதே. சிறு பாவத்தையும் சாதாரணமாய் ஏன் தெரியுமா?
பொடிக்கற்கள் தான் பெருமலைகள். அதாவது சின்ன சின்ன பாவத்தையும் பெருசாக நீங்கள் கருதாமல் விட்டுட்டேன்னு சொன்னால் அது பெரிய உனக்கே ஆபத்தா பாவமாக நிற்கும். ஏன்னு கேட்டால் பொடி கற்கள்லாம் சேர்ந்து தான் என்ன செய்யுது, ஒரு மலையை உருவாக்குது. அதுபோல் பாவம் என்பதாக இந்த கவிஞர் கவுன இப்னு முஅத்தசு கொண்டு வராங்க. ஒரு மனிதன் அடைகின்ற நன்மைகளில் முதன்மையானது இரையச்சம், தக்வா தான். இப்போ பாருங்க, ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிற நன்மையில பெரிய நன்மை என்ன? அந்த மனிதன் இரையச்சம் உடைய நபராக மாறுறது தான் பெரிய நன்மை. மற்றவையெல்லாம் அதற்கு அடுத்தவை என்பதை பின்வரும் நபி மொழி உணர்த்து உணர்த்துகிறது. இரையச்சம் இல்லாமல் ஒருத்தருக்கு கலிமா கிடைச்சிருச்சு, அல்லது இரையச்சம் இல்லாமல் அவருக்கு என்ன செஞ்சிருச்சு, குர்ஆன் கிடைச்சிருச்சு, இரையச்சம் இல்லாமல் அவருக்கு ஒரு புகாரி ஷரீஃப் கிடைச்சிருச்சு, அதோடைய வேல்யூ அவருக்கு தெரியாது, அது பாட்டுக்கு அலமாரியில் இருக்க வேண்டியதான். அதான் சொல்றாங்க இங்க, ஒரு மனிதன் அடைகின்ற நன்மைகளில் முதன்மையானது இரையச்சம் தான், தக்குவா தான், மற்றவையெல்லாம் அதற்கு அடுத்தவை என்பதை பின்வரும் நபிமொழி உணர்த்துகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரையச்சத்திற்கு அப்பால் ஒரு மனிதர் அடைகின்ற நன்மை நல்ல பண்புடைய மனைவியே என்று கூறினார்கள். அதாவது அவளது குணம் எவ்வாறு இருக்கும் என்றால், கணவன் தன்னை பார்க்கும்போது அவனுக்கு அவள் மகிழ்வூட்டுவாள், கவன் கணவனின் கட்டளைக்கு அவள் பணிந்து நடப்பாள், அவளை நம்பி அவன் ஒரு சத்தியம் செய்தால் அதை அவள் காப்பாள், கணவன் வெளியில் சென்றுள்ள போது அவனது சொத்தையும் தன்னையும் பாதுகாத்து கொள்வாள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு மனுஷனுக்கு ரெண்டு விஷயம் முக்கியம். ஒன்று, ஃபர்ஸ்ட் அவனுக்கு அல்லாஹ் ஒரு நல்ல நாடுறான் அப்படின்னு கேட்டால் இரையச்சம் கிடைக்கிறது தான் முதல் நலவு. ரெண்டாவது, அவனுக்கு ஒரு நல்ல மனைவி, இரையச்சமுடைய ஒரு மனைவி கிடைச்சிடுறாங்களே, அவங்கள தான் அடுத்து ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு மனிதனுக்கு நல்ல பாக்கியம். அந்த இரையச்சம் கொண்ட அந்த மனைவியுடைய சிஃபத்துகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ கடைசியாக படிச்ச இந்த ஹதீஸ் இருக்கு, அபு உமாமா ரலி அல்லாஹ் அவர்கள் இருக்கின்றார்கள், இப்னு மாஜா இன்னும் பல சஹீஹான ஹதீஸுகள்ல இது பதிவு செய்யப்படுது, வேற வேற சஹாபாக்கள் மூலியமா வந்திருக்கு. அப்ப கண்ணியமானவர்களே பாருங்க, இப்போ நம்ம இந்த இது எதுக்கு நம்ம பார்த்தோம், ஹுதன், ஹுதன் என்ற வார்த்தைக்கு மட்டும் பார்த்தோம், நேர் வழியே காட்டுகிறது. மதியம் அந்த ஆயத்தையும் தர்ஜுமா படிச்சிரும் பாருங்க. அப்ப ஜாலிக்கல் கிதாப், இந்த வேதம், லா ரைப, எந்த சந்தேகமும் கிடையாது, ஃபீஹி, இதுல யாருக்கு, ஹுதல் லில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அது இல்லாமல் இறையச்சமுடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இருக்குது. இன்ஷால்லா நாளைக்கு மூன்றாவது ஆயத்தை படிக்கலாம். அல்லதீன யுமினூன பில் கைப் யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். இதில் என்னென்ன தனித்தனியாக பார்ப்போம். அல்லதீன யுமினூன, இப்போ யுமினூனுக்கு அர்த்தம் பார்ப்போம். பில் கைப் மறைவானவற்றின்னு என்ன, அதுக்கு அர்த்தம் பார்ப்போம். யுகீமுன ஸலாத்த தொழுகை நிலைநாட்டுவார்கள் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம் பார்ப்போம். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வணங்கியதிலிருந்து அவங்க என்ன செய்வாங்க, தானம் தர்மம் செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கம் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்து முடிக்கும் போது தான் அந்த ஆயத்துடைய விளக்கம் விளங்கும்.
சரி, அல்லாஹ் எதை எந்த நலவை நம்ம கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை, இதனுடைய பலன்களை ஈருலகிலும் நாம் அடையக்கூடிய நன்மை நல்ல அடியார்களாக இந்த குர்ஆன் ஆயத்துக்களை கேட்டு நம்முடைய குணங்களையும் இந்த குர்ஆன் ஆயத்தை கொண்டு அல்லாஹ் எதை நம் அடியாரிடத்தில் எதிர்பார்க்கிறானோ அந்த நலவுகளையும் நாமும் இது கேட்கக்கூடிய நல்ல அடியார்களுடைய உள்ளங்களையும் மாற்றக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானா. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.